நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் நான் ஆயிஷாவை திருமணம் செய்வதற்கு முன்பு என்னை சந்திக்கிறார்கள். சந்தித்து அவர்கள் அழகான போர்வையை கொண்டு மூடியிருக்கும் ஒரு நிலையில் வருகிறார்கள். ஏதோ என்னிடத்தில் காட்டி, நாயகமே பாருங்கள் என்றார்கள். நான் அங்கே பார்க்கிறேன், எனக்கு காட்சி தரப்பட்டது. பார்த்தீர்களா, இவர்கள்தான் ஜௌஜத்து யா ரசூலல்லாஹ், தங்கள் மனைவி, ஃபித்துன்யா வல்லாஹிரா, இந்த உலகத்திலும் மனைவி, நாளை சொர்க்கத்திலும் இவர்கள் உங்கள் மனைவி. நான் பார்த்தேன், அப்போது அவர்கள் ஆயிஷாவாக இருந்தார்கள். ஆயிஷா நாயகியை ரசூல் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் ஜிப்ரயீலினுடைய முன்னறிவிப்பு இருக்கிறது. இந்த உலகத்திலும் அவர்கள் தங்கள் மனைவி, நாளை மறுமையிலும் இவர்கள்தான் தங்கள் மனைவி. அந்த செய்தியை காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்திற்கு முன்பு ஜிப்ரயீல் எனக்கு செய்தி தந்தார்கள் என்கிறார்கள்.